வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம பேசுகிற வீடியோவை உங்கள் டைமை ஒதுக்கி பார்க்குறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ பெரும்பாலான வட இந்திய ஊடகங்கள் அவர்களிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இன்னும் குறிப்பாக வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு பிரதமரை பேச வைத்ததே காங்கிரஸுடைய பெரிய பெரிய வெற்றி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி வந்து வீடியோக்கள் திடீர் தகவல் நம்ம தொடர்ந்து 2 வீடியோவோட போட்டோம். ரேவண்ணா அவங்க பையன் பேரன் அசன் தொகுதியில் நிற்கிறார்ல, அவரை வந்து நாளைக்கு கட்சி விட்டு எடுப்பேன்னு குமாரசாமி சொல்லியிருக்கார். ஏன் இந்த முடிவு? இவ்வளவு நேரம் மாஃபிங் கீஃபிங்னு சொல்லிட்டு இருந்தவங்க டக்குன்னு கட்சி விட்டு துவக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கும்போது, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் 14 தொகுதிக்கான அடுத்த கட்ட நடக்க போகுது. அதில் ஒட்டு மொத்தமாக அவுட் ஆக போகுது. நம்ம தொடர்ந்து சொன்னோம். ஏங்க இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது ஓட்டு போடுவாங்களாங்க? மறுபடியும் சொன்ன சிம்பத்தி எடுபடுவோம்னா இன்னைக்கு எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா மேலே BJP-க்கு போயிடுச்சு தகவல். ஐயா போச்சியா கட்சி, என்னையா பண்ணலாம், டெபாசிட்டாவது காப்பாற்றிக்கலாம் ஐயா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ரைட்டியா, தப்பு பண்ணிட்டேன் ஒத்துக்கிறேன், முடிஞ்சு போச்சு, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா? என்ன சிக்கல் வருது இதில்? இதை நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கணும். இது வந்தது எப்போ? போன தடவை ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நடக்கும்போது 2 நாளைக்கு முன்னாடி வந்தது. இப்போ என்ன தூங்கிட்டே இருந்தீங்க? அதை பற்றியே நம்ம ஃபுல்லாக பேச போகிறோம். ஒன்று, அதை விட முக்கியமான விஷயம் எலன் மஸ்க். எலன் மஸ்க் வரப்போகிறாரு, பெரியதை அள்ளி தரப்போகிறாருன்னு ஃபுல்லாக அள்ளி விட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக வரப்போகிறாரு, பெரிய அளவுக்கு வரப்போகுது, குஜராத்தில் பெரிய தொழிற்சாலை வரப்போகுதுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, குஜராத்தில் இவங்க எப்படி சொல்கிறதுன்னா, குஜராத்தில் முதல்ல இருந்தது இப்போ இல்லை. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து போன தடவையே காங்கிரஸ் ஒரு 10 சீட் 9 சீட் எடுத்தாங்க. ஆம் ஆத்மி 2 சீட்டு எம்எல்ஏ. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை சங்கர் சிங் வகையில் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன ஒன்று, குஜராத்தில் காங்கிரஸ் வந்துடக்கூடாதுன்னு அம்பானி அதானி வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சூரத்துலலாம் இவ்வளோ பணம் கொடுத்து ஏங்க வாங்குறாங்க? யார் பின்னால் இருந்து இருக்கிறது? அது வந்து ராகுல் காந்தி தப்பு பண்ணிட்டாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் நிறையா வராக்கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காரு அதானி அம்பானிக்கெல்லாம், அதெல்லாம் நான் திருப்பி எடுத்துருவேன்னு ராகுல் காந்தி சொன்னது இன்னும் கோபத்தின் உச்சம் அம்பானி குடும்பத்துக்கும் அதானி குடும்பத்துக்கும். அது பேசியிருக்கக்கூடாதுன்னு கூட காங்கிரஸ்லேயே சில பேர் சொல்கிறாங்க. ஏங்க பேசுகிறாங்க, பணம் இருக்குங்க அவங்ககிட்ட, நம்மகிட்ட காசே இல்லைங்க, இருக்கிறதெல்லாம் புடிங்கிட்டு விட்டாருங்க. இந்த தேர்தலை மட்டும் ஜெயிக்கலைன்னா முடிஞ்சதுங்க கதை. சோனியா காந்தி வெளிநாடு போக வேண்டியதான், ராகுல் காந்தி வேறு ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதான், அதுக்கப்புறம் எலெக்ஷனே இருக்காது. உண்மைதான், நம்மளும் அதான் சொல்கிறோம், எலெக்ஷனே இருக்காது. ஒருவேளை பிஜேபி தோத்தது, இப்பவும் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, அதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் பாருங்கள், பிஜேபி ஜெயிக்காது. எப்படிங்க ஜெயிக்கும்? ஏங்க ஒரு கணக்கு நீங்கள் எங்கே சுற்றி சுற்றி கணக்கு போடுங்க, ஒன்றே ஒன்று தாங்க. ஆனால் ஐயா மோடி அவர்கள் மகாராஷ்டிராவில் தேர்தல் ரேலி போன 2014 2019 நீங்கள் என்ன பண்ணீங்க? அதான் சொன்னால கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார்ல, 8 6 மணிக்கு மேலே கோடி ரூபா கொடுத்தா கூட நான் வேலை பார்க்க மாட்டேன். அதே மாதிரி மோடி ஒரு நாளைக்கு 2 ரேலிக்கு மேலே கலந்துக்க மாட்டார். 14 19 எழுதி வச்சுக்கோங்க பாருங்கள்.
இன்னைக்கு 4 ரேலியில் கலந்துக்கிறாரு. பயம், ஐயோ ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிடும். என்ன முடிஞ்சிடும்? ஏற்கனவே 20 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டோம், 10 வருஷம் பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டோம், இனிமேலாம் ஜெயிலுக்கு போக உடம்பு தாங்காதப்பா, எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கே தாங்காது, எதிர்கட்சியாக இருந்தால் பைத்தியம் முடிச்சிருங்க. நீங்கள் 30 வருஷம் பயங்கரமாக இருந்துட்டாரு. ஆனால் தன்மனை தன்னை சுடும். எழுதி வச்சுக்கோங்க, நம்ம தீர்க்கமாக சொல்கிறோம். நீங்கள் பாருங்கள், இந்த எலெக்ஷனில் இவங்க பண்ண இந்தியாவை எப்படி இருந்து அமைதியாக இருந்த இந்தியாவை இந்த மதத்தை வச்சு இவங்க பண்ண அக்குருமம், இதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன். இவர்கள் கடவுளுங்கிறாங்க, நமக்கு அது நம்பிக்கை இல்லை. அப்படி ஒரு வேளை இருந்தால் இயற்கைன்னு ஒன்று இருக்குங்க, நம்புறாங்க, ஏதோ ஒரு சக்தி இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கூடி கொடுக்கும். இது ஏன் இதை ஊர்ஜிதப்படுத்துகிறோம்னா, எலன் மஸ்க் வரப்போகிறாரு, குஜராத்தில் பெரிய அளவுக்கு வரப்போகுது, ஐயோ பெரிய தொழிற்சாலை வரப்போகுதுங்கிறதுக்காக கெஞ்சி கூத்தாடி எலன் மஸ்கை கூப்பிட்டாங்க. கடைசி நேரத்தில் எலன் மஸ்க்கு போயிருக்கும்ல, ஐயா பிஜேபி வராது ஐயா, அதனால தேவையில்லாமல் போய் தேவையில்லாம மாட்டிக்காதீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு பயணத்தை ரத்து பண்ணும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? ஐயோ எந்த ஊடகமும் செய்தி வெளியிட்டுறாதீங்கப்பா, பெருசாக அதை பேசாதீங்க சொன்னீங்களா? இப்போ என்ன நடந்தது? சீனா பார்த்துட்டு வந்துட்டாருங்க. ஏங்க உங்களுக்கு டைம் இல்லைங்கிறார், சீனாவுக்கு போகிறதுக்கு எப்படிங்க டைம் இருக்குது? சீனாவில் சூப்பர் அருமையான அரசாங்கம், நாங்கள் அங்கே இப்போ இந்த காரை இது பண்ண போகிறோங்கிறாங்களே, கார் தொழிற்சாலை அமைய போதான். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, ஐயோ அது அந்த விஷயம் வெளியில் பெருசாக தெரியக்கூடாது. எலன் மஸ்கை போய் நீங்கள் என்ன மிரட்டுவீங்க? எக்ஸ் தளத்தை மூடிடுவேன்னு சொல்லுவீங்களா? சொல்லி தான் பாருங்களேன். ஏன்னா இப்போ என்னென்னா, ஒருவேளை உள்ளுக்குள்ளே நல்லது தான், சீனாவை பற்றி நம்ம எதுவும் பேச மாட்டோம். சீனாவுக்கு போய் நீங்கள் முதலீடு. இப்போ காங்கிரஸ் விடுங்க, காங்கிரஸ் மற்ற கட்சியெலாம் இப்போ வந்து இப்போ வெகுஜன மக்கள், அதாவது இந்த நடுத்தர மக்கள், இந்த நெட்டு கிட்டெல்லாம் பார்க்குறவங்க, எலன் மஸ்க் அங்கே போயிட்டாரா, குஜராத்தில் தாக்கம் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? குஜராத்தில் ராஜபுத்திரர் ஏற்கனவே 72 பேர் உங்களை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க ஒன்று ஜெயிச்சிட்டோம், அதிகாரம் இருந்தால் எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் மக்கள் பெரிய லெவலில் யோசிப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு என்ன நடக்குது? குஜராத்தில் பெருசாக வரும், நீங்கள் மண்ணள்ளி போட்டாச்சு, ஒன்றும் வராது. அடுத்த ஃபேஸில் ஒன்றாவே எலெக்ஷன் நடக்க போகுது. அங்கே உட்கட்சியில் அவ்வளோ பிரச்சனை. ஏற்கனவே பிஜேபியில் இருக்க சிட்டிங் எம்எல்ஏ வெளில போயிட்டார், ஐயோ இந்த கட்சியில் இருக்க முடியுமான்னு. ஏற்கனவே மோடி தொகுதியில், மோடியுடைய தொகுதியில் இருக்க அந்த பெண் 2 தடவை அந்த அம்மா நான் நிற்க மாட்டேங்க, எதுக்கு, சொந்த வேலை நிமித்தமாக வெளியில் போகிறாங்குது. இன்னொருத்தர் சொந்த வேலைக்காக வெளியில் போகிறேன். என்னங்க எல்லாருக்கும் சொந்த வேலையா? 2019 ஜெயிச்சிங்க, 14 ஜெயிச்சிங்க, இப்போ என்ன சொந்த வேலை அப்படின்னே புரிஞ்சுக்கலாம் இவங்க என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பார்ப்போம் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்று அரவிந்த் கெஜ்ரிவால் மோடி தனிப்பட்ட முறையில் என்ன சிக்கல்னா, இந்த 2 இல்லை மூணாவது இப்போ எலெக்ஷன் நடக்குது இல்லை 7ஆம் தேதி, அதுலேருந்து வந்த கணிப்பு பிரகாரம் ஐயா தேராத ஐயா, என்னையா தேராது, டெபாசிட்டே நிறைய இடத்துல வாங்காதே, ஏன் ஐயா மொத்தமாக ஒரு அலை அடிக்குது ஐயா, என்ன அலை இல்லைன்னா இருக்குது ஐயா அலை. முதல்ல மோடி அலை அடிச்சது ஐயா 2019, இப்போ ராகுல் அலை அடிக்குது ஐயா, காங்கிரஸுக்கு ஒரு பெரிய அலை அடிக்குது ஐயா, நீங்கள் பண்ணுற எல்லா ஒட்டு மொத்தமும் வந்துருச்சு ஐயா.
மொத்தமாக ஊரில் இருக்கிறவன்லாம் சண்டை இழுக்கிறது, உத்தவ் தாக்கரேட்ட சண்டை இழுக்கிறது, சரத்பவார்ட்ட சண்டை இழுக்கிறது, ஸ்டாலின்ட்ட சண்டை இழுக்கிறது, ஊரில் இருக்க மம்தா பானர்ஜிட்ட சண்டை இழுக்கிறது, அகிலேஷ் யாதவ் சண்டை இழுக்கிறது, ஃபரூக் அப்துல்லா சண்டை இழுக்கிறது. 370 சட்டப்பிரிவை நீக்கிட்டு நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்புறேன்னா என்ன சொல்ல வரீங்க? நமக்கு புரியல. நீங்கள் கொடுத்த உறுதிமொழியை நம்புதானுங்க காஷ்மீர்காரங்க உங்ககிட்ட வந்தாங்க. 370 பிரிவு அவர்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தது நம்ம தானேங்க. நம்ம கொடுத்தது எப்படிங்க நம்மளே மீற முடியும்? இப்போ இந்த கச்சத்தீவு தப்போ சரியோ கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு எப்படிங்க நீங்கள் வாங்குவீங்க? அதை நமக்கு புரியல. இந்தியா பெரிய நாடு, ஒரு நாடு ஒரு பிரதமர் ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. இப்போ நீங்கள் ஒன்று பண்ணிட்டு போயிடுறீங்க. ஒரு சீனாவுக்கு போய் ஒரு பெரிய அக்ரிமெண்ட் போடுறீங்க ஒரு 3000 கோடிக்கு. அடுத்து ராகுல் வந்து அதெல்லாம் நடக்காதுங்க தூக்கிடுங்க அப்படின்னா இந்தியாவை பற்றி என்ன நினைப்பாங்க? நீங்கள் உள்ளுக்குள்ள 1000 சண்டை போட்டுக்கலாங்க, உலக நாடுகளில் உங்களுடைய மரியாதை என்ன? ஆமாம், இவங்க உள்ளூர்லேயே ஏதோ உலக நாடை பற்றி அவர் யோசிக்க போகிறாரு. உலக நாட்டில் இருக்க அந்த பத்திரிகையாளர்களாம் உங்களை பற்றி என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. நம்ம என்ன பேசுறது? இங்கெல்லாம் மோடிஜி எல்லாம் சொல்லுங்கள், சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன நமக்கு என்ன ஜூன் 4 வரைக்கும் சொல்லுவாங்க. அன்றைக்கி சாயங்காலமே மத்தியானமே ஓகே ஒரு அளவுக்கு வந்துடும், அமைதியாயிருவாங்கெல்லாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எலன் மஸ்க் வராது பெரிய அளவுக்கு வந்து பேசக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு எல்லா ஊடகங்களையும் பிஜேபி சில விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்குது. இன்னைக்கு ஆங்கில ஊடகங்கள் பெரும்பாலும் எடுங்க, ஒரே ஒரு விஷயம்தான், ராகுல் விரித்த வரையில் அழகாக வந்து விழுந்து விட்டார் மோடி. ஆனால் அவர் இழுக்க ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதையே மட்டுமே பேசுறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு பீகார் யூபிலெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்குதுங்க. ஜாதிக்காக கட்சி அங்கே ராஜ்பர் பப்பரோட கட்சி ஆகட்டும், இல்லை ஓம் பிரகாஷ் ராஜ்பரோட கட்சி ஆகட்டும், இல்லை நிசாந்த் பார்ட்டி ஆகட்டும், ராஜபையா, அப்புறம் ஏற்கனவே இந்த இவர் நம்ம இவர் பாஸ்வான் அவங்க பையன், இவங்க எல்லாமே ஜாதி கட்சி தான். ஜாதி கட்சியோட தான் அங்கே கூட்டணி எல்லா கட்சியும் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியம் அப்படின்னு தொடர்ந்து ராகுல் காந்தி சொல்கிறது மட்டுமில்லாம பாருங்க, மத்திய அரசில் இவ்வளோ பேர் இருக்காங்க அண்டர் செக்ரட்டரி, இதில் எத்தனை பேர் தான் உங்கள் ஆள்? எஸ்சி எஸ்டிக்கு ஒன்றும் இல்லை, சிறுபான்மையினருக்கு ஒன்றும் இல்லை, ஓபிசிக்கு ஒன்றும் இல்லை, ஓபிசிக்கு இதை விட இன்னும் அதிகமாக கொடுக்கணுங்கிறாரு. இது வந்து பிஜேபி கொள்கைக்கு நேர் எதிரானது. ஆனாலும் அப்பப்போ பேசுறது அப்படியே லைட்டாக தொட்டுக்கிறது, இதில் மாட்டிக்கிட்டாங்க. இன்னொன்று வளர்ச்சி திட்டம், வளர்ச்சியை பற்றி பேசியா சும்மா ஏன் அப்படின்னாரு, அதுக்கு மேட்டர் இல்லை. அப்புறம் மாங்கல்யம் கிங்கல்யம்னாரு, டிம்பிள் பேசுகிறாங்க, பிரியங்கா பேசுகிறாங்க, யோகியும் மோடியும் பேசுகிறத நம்புவாங்களா தாலியை பற்றி? பிரியங்காவும் டிம்பிளும் பேசுகிறத நம்புவாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ பிரியங்கா சொல்கிறேன், எங்கள் அப்பாவே கொண்டுட்டாங்க, எங்கள் அம்மாவே எங்கள் பாட்டியை கொண்டுட்டாங்க சார், இதை சொல்கிறத நம்புவாங்களா? இல்லை இல்லை, இவர் குடும்பம், நம்ம ராகுல் காந்தி வந்து பணத்துக்காக தாங்க அந்த சொத்துரிமை பண்ணார். இவர் தப்பு பொய்.
சொத்துரிமை எப்போ பண்ணாங்க? அப்போ நிதி அமைச்சராக இருந்தது யார்? நம்ம இவர் ஐயா விபி சிங். அப்போ இந்த சட்டத்தை எப்படி கொண்டு வந்தாங்க? இவர் என்னமோ அதாவது இங்கே இருக்க அண்ணாமலை இருந்து அமித்ஷா வரைக்கும் எல்லாமே போய் பேசுறீங்கன்னா எப்படிங்க அது? மக்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாதா? திடீர்னு நீங்கள் போய் கோட்டா கோட்டான்னீங்க, அதை அமுல்படுத்துனதே கர்நாடகாவில் தேவகவுடா தான். இதை மறைச்சிட்டு பேசுகிறீங்க. சரி, எல்லாத்த விட விஷயம் என்னென்னா நீங்கள் மாட்டினாங்க பாருங்கள். கர்நாடகா ரொம்ப நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் உள்ளுக்குள்ளே அதாவது கேட்குறோம், பிஜேபிக்காரர்கள் அந்தளவு எரிச்சலாம். ஐயோ தேவையில்லாத போய் கூட்டணி வச்சோமே கடைசி நேரத்தில் தேவகவுடாட்டா உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா. இப்போ எப்படிங்க நீங்கள் பிரச்சாரத்துக்கு போவீங்க? மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால்னா இந்த பக்கம் வீடியோ, மோடி அவர்கள் யார் அந்த இவருக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு தேவகவுடா பேரனுக்கு, இவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேவரா கட்சியை விட்டு நீக்கம். என்னங்க இது? இவருக்காக பிரச்சாரம் பண்ணார். இவர் மட்டுமில்லை தம்பிகளே, இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். இது ஒவ்வொன்றாக வரும். அடுத்து நம்மாட்சி வரும், பிஜேபியுடைய முகத்திரை கிழியும். வைரல் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் வேணாம், இந்தியில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் 2014 2019 இந்த சமயத்தில் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா ஐயா மோடிஜி மோடிஜி போட்டால் சரியாக ஓட்ட ஓடும். இப்போ அப்படி இல்லை, ராகுல்ஜி ராகுல்ஜி மோடியை பற்றியான வீடியோக்கள் கோடிக்கணக்கில் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. அதான் நம்ம என்ன சொல்கிறோம், எல்லா விஷயமும் உங்கள் விட்டுருது. இந்தியா டுடே, ஆஸ்தக்கு, அந்த தக்கு, இந்த தக்கு எல்லாத்துலேயுமே 400 போட்டுக்க வேண்டியது. ஏங்க நான் என்ன சொல்கிறேன், போடுறதே 500 போட்டுக்க வேண்டியதானே. இதெல்லாம் 400, முதல்ல 400, அதுக்கப்புறம் 300, அதுக்கப்புறம் அவரே அதை பற்றி பேசுறதில்ல. ஏன்னா ஜிக்கு தெரிஞ்சு போச்சு, என்னடா அது ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது போல இருக்குது. RSS வேறு சொல்லிட்டாங்க, ஐயா கதை கந்தலையா, இதுக்கு மேலே ஸ்கிரிப்டை மாற்றையா, ஸ்கிரிப்டை மாற்றினாரு, ஸ்கிரிப்டை மாற்றியும் வேலைக்கு ஆகலை. ஏங்க எத்தனை தடவை தாங்க நீங்கள் மாற்றுவீங்க? இதே முஸ்லீம்னா ஒரு தடவை கேட்ட ஒரு படத்தை ஒரு தடவை பார்த்தா மர்மமாக இருக்குங்க, ரெண்டாவது தடவை பார்த்தா ஓகே, மூணாவது தடவையும் பார்த்தா யோ என்னையா அது, கேட்போமா கேட்க மாட்டோமா? இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்களா இல்லையா? ரீல் அருந்து போச்சு, எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பிரியங்கா வந்து ராகுல் முதல்ல நம்ம இதான் ஒன்றே ஒன்று சொல்கிறோம், பதட்டம் ஏன் வந்ததுன்னா ஃபேக் வீடியோங்கிறாரு, அதுங்கிறாரு, இதுங்கிறாரு, மேட்ருக்கு வரமாட்டார். எலன் மஸ்க் போகிறதை பற்றியும் பேசல. யோ என்னையா ரெண்டு வேலை கொடுக்குறேன் நீங்களே என்னையாச்சு? அதெல்லாம் வந்தால் வேலை கொடுப்போம். எங்கெங்க வேலையே கொடுக்கலையே. அப்புறம் 80 லட்சம் பேருக்கு வந்து ஃப்ரீ ரேஷன் கார்டு இருக்கிறீங்க. அப்போ 10 வருஷமாக நீங்கள் ஆட்சியிலேருந்து இன்னும் 80 லட்சம் பேர் ஏழையாக தான் இருக்காங்க. எல்லாத்தோட விடுங்க, மக்கள் என்னங்க யோசிப்பாங்க? சரி ரைட். இப்போ இவர் சொல்கிறாருல நம்ம ஆந்திரா முதல்வர் ஜெகன்மோகன் ஐயா, உங்கள் பேங்க்கை பாஸ்புக்கை பாருங்கள், அதில் என்னால் பலன் பெற்றிருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, முடிஞ்சு ஒரே கதை. இது மோடி என்ன சொல்லுவார்? உங்கள் ஐயா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தா ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அதில் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு நீங்கள் பிடிச்சதே 16,000 கோடி ஏழைகள் மக்கள்கிட்ட இருந்து. ஆனால் பணக்காரங்களுக்கு 1,50,000 கோடி விட்டுட்டீங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? நீங்கள் உலகத் தலைவர் ஆயிற்று, ஏன் நீங்கள் வெளிநாட்டுக்கு போனவங்க தப்பி ஓடவங்க பிடிக்கல? இப்போ எப்படிங்க ஜெர்மன் ஓடினாரு தேவகவுடா பேரன்? யாருங்க அவரை ஜெர்மனுக்கு அனுப்புனது? கேள்வி வருமா இல்லையா? ஒரு பக்கம் மோடி சொல்கிறார் அதெல்லாம் இன்டர்வியூ ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு பாருங்க மோடி, சரியா இருக்குது. நெட்டிசன்கள் சூப்பராக பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாரு? இடி, சிபிஐ எல்லாம் நேர்மையாக நடக்கிறது. எங்கேயா நேர்மையாக நடக்குது? 1 + 1 3 தாங்க அப்படிங்கிறவங்கள்ட்ட நம்ம பேசினோம்னா சரி, அவங்கள பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம், சரி அவங்க ஏதோ ஏதோ யோசனையில் இருக்காங்க சொல்லுவாங்களே ஒரு படத்தில், அப்பா நீ எல்லாம் அதுப்பா உன்ட்டெல்லாம் நான் பேச முடியுமாங்க, அந்த டைலாக் தான் வருது. நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் இவங்க டெபாசிட் இல்லாமல் இந்த தடவை ரொம்ப மோசமாக நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், இடி இல்லை பாருங்க, எந்த அளவுக்கு இடி இடிச்சிடி இவங்க எந்த அளவுக்கு போக போகிறாங்கன்னு எழுதி வச்சுக்கோங்க. இதை பார்க்குற சில ஜிக்கள் கூட ஐயோ நீங்கள் வந்து காங்கிரஸ் ஆள் சொல்லிட்டு போங்க, ஏங்க 10 வருஷம் நீங்கள் தாங்க இருந்தீங்க, காங்கிரஸ் வந்து அதை பற்றி பேசுவோம். இப்போ நீங்கள் பண்ணுறது முறையற்ற செயல்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. இந்தி பெல்ட்டில் பாருங்கள் உங்களை எந்த நிலையை கொண்டு வராங்கன்னு பாருங்கள். வெள்ள நிவாரணம் கேட்டால் கொடுக்காம என்ன பேச்சு பேசுகிறீங்க, இந்த மக்கள் பதில் சொல்லுவாங்க பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.